ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. கஹ வீரியவான், வீரிய சௌரிய பராக்கிரம குணங்களை உடையவன் யார்? ராமனை தவிர வேறு ஒருவரை சொல்ல முடியாதுன்னு நாரதர் வால்மீகிக்கு சொல்ல தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். மகர்ஷிகள்லாம் வயிறு பிடித்து அலறுகின்றார்கள், ராமனுக்கு என்ன நேர்ந்து விடுமோ, ஏகாக்கியாய் இப்படி யுத்தம் செய்கின்றானே, இப்படி பதினாலாயிரம் சேனைகளையும் அதற்கு மேலே கரதூஷணாதிகளையும் ஏகாக்கியாய் யுத்தம் செய்தவனுக்கு ராவணன் ஒரு விஷயமா? ஒரு அம்பாலே அவனுடைய கதையை முடிக்கலாகாதா? எதற்காக இப்படி சுவாமி பிரயத்தனப்படுகின்றார் அப்படின்னு கேட்டா அதற்கு நிரூபணம் இங்கே பூர்வர்கள் காட்டுகின்றார்கள். ராமாயணத்துல யுத்த காண்டத்துல மரணாந்தாணி வைராணி நிர்விருத்தம் ந பிரயோஜனம் கிரியதாம் அஸ்ய சம்ஸ்காரோ மமாப்யேஷ யதா தவ. ராவணன் மாண்டான், அவனுக்கு செய்ய வேண்டிய சம்ஸ்காரங்களை எல்லாம், இறுதி சம்ஸ்காரங்களை எல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு விபீஷணன் சொல்ல, அது தகாது, உன்னுடைய தமையன் அவன், நீர்தான் சம்ஸ்காரங்களை எல்லாம் செய்ய வேண்டும்னு உபதேசம் அந்த இடத்துல போர்க்களத்துல ராமன் விபீஷணனுக்கு ஹிதமா உபதேசம் பண்றான். நீர் செய்யவில்லை என்றால் நானே செய்வேன் அப்படின்னு முன் வருகின்றானாம். அதனால இந்த இடத்துல சொல்றார், ஈமக்கடன்களை பண்ண மாட்டேன்னு சொல்ல நானே செய்வேன். ஆனா இவன் செய்திருக்கக்கூடிய காரியங்கள்லாம் என்னன்னு பார்த்தா பிராட்டியை பிரித்தான். இப்படி பிராட்டியை கை கொள்வதே நமக்கு பிரயோஜனம் அப்படின்னா அது நிறைவேறி விட்டதே. பிராட்டியோடு சேர்றதுதான் நமக்கு பிரயோஜனம். இந்த இடத்துல பிரயோஜனம் மரணாந்தாணி வைராணி நிர்விருத்தம் ந பிரயோஜனம்னா பிராட்டியை அடைவதுதான் பிரயோஜனம் அப்படின்னா அது பிரயோஜனம் கிடையாது. பிராட்டியை கை கொள்ளுவதுதான் நமக்கு பிரயோஜனம். ஆக அந்த பிரயோஜனத்தை நாம் அடைந்த பிறகு இவனிடத்துல பகை பாராட்டலாகுமோ அப்படின்னு கேட்டா பகை பாராட்டல் ஆகாது அப்படின்னு பெருமாள் இவனுக்கு பலவிதமாக பொருள் சொல்லி இவனுக்கு உபதேசம் பண்றார், ஹிதமா உபதேசம் பண்றார். இந்த இடத்துல நம்பிள்ளை திருவுள்ளத்தை பற்றி இந்த இடத்துல சுவையான வியாக்கியானத்தை பூர்வர்கள் சொல்றார்கள். பெருமாள் மீது ராவணன் பகை பாராட்டினானே தவிர ராமன் ராவணனிடத்துல பகையை ஒரு காலம் அவன் பாராட்டவே கிடையாது. என்ன அது எந்த இடத்துல தெரிகின்றதுன்னு கேட்டா, விபீஷணன் ராகவாய சரணம்னு வந்து உம்முடைய திருவடிகள்ல அடியேன் அடைந்தேன், அடியேனுடைய சரணாகதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லும் பொழுதோ வந்திருப்பவன் விபீஷணனாகிலும் விபீஷணன் வேடமிட்டு வந்த ராவணனே ஆகிலும் அழைத்து கொண்டு வா என்று தன்னுடைய முதலிகளுக்கு சொன்னானே, அந்த இடத்துல விபீஷணோவா சுக்ரீவ எதிவா ராவணஸ்வயம், விபீஷணனாகட்டும் ராவணனே மாறுவேடத்துல வந்திருந்தாலும் அவனை அழைத்து கொண்டு வான்னு சொன்னாரே, அப்போ அந்த இடத்துல பெருமாளுடைய திருவுள்ளத்திற்கு ஏற்றதான பொருளை நம்ம இங்கே அனுசந்திக்க வேண்டும். அதனாலே அவனிடத்துல பகை என்பதை பெருமாள் ஒரு சமயத்திலும் பாராட்டவே கிடையாது. அப்படிங்கறதுனாலே அவனுக்கு செய்ய வேண்டியதை எல்லாம் நீ செய்ய வேண்டும் அப்படின்னு காட்டுறார். இன்னும் விசேஷன அர்த்தத்தை பார்க்கும் பொழுது ராவணன் ஜீவித்திருக்கும் நாளிலேயே இவனுக்கு சில நன்மைகள்லாம் நான் செய்ய வேண்டும்னு கருதி இருந்தேன். ஆனா அதெல்லாம் நடக்க முடியாதபடிக்கு போனது, சென்று விட்டது. மகரிஷிகளினுடைய குடியிருப்பை எல்லாம் அழித்தான், பிராட்டியை பிரித்தான், நம்முடைய உயிர்நிலையான ஜடாயுவையையும் கொன்றான், நசித்தான். இப்படிப்பட்டதெல்லாம் செய்தவன் சாகர வரைக்கும் தீர்த்தனா இருந்தாலும் கூட இனிமேல் அவன் செய்ய போறதுக்குன்னு ஒண்ணுமே கிடையாது. அதனால மரணாந்தாணி வைராணி அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல நிர்விருத்தம் ந பிரயோஜனம் அப்படின்னா உயிரான வார்த்தை இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்தை சொல்றார். இவனை முடிக்க வேண்டியதே நமக்கு பிரயோஜனம் அப்படின்னா அது நிறைவேறி விட்டது அப்படின்னு பெருமாள் சொல்றாரான்னா கேட்டா அது அர்த்தம் கிடையாது. ராவணனை முடிக்கிறது தான் அவருக்கு பிரயோஜனமான்னா அது கிடையாது. அப்படி நெஞ்சாலும் கூட நாம நினைக்க கூடாது. பெருமாளுக்கு அப்படி ஒரு ஸ்மரணை உண்டான்னா அப்படி கிடையாது. என்ன அர்த்தம்னா, இவன் ஜீவித்திருக்கிற நாளிலேயே இவனுக்கு நாம் நன்மைகள்லாம் செய்ய வேண்டும்னு பாரித்திருந்தோமே, இவன் தடுக்காது இருந்தான்னா அதை அவன் பெற்றிருப்பானே, அந்த நன்மையெல்லாம் விலக்காது இருந்தான்னா அவன் பெற்றிருப்பானேங்கிற எண்ணம் தான் பெருமாளுக்கு நிர்விருத்தம் ந பிரயோஜனம் அப்படின்னா அந்த நாளிலே பெற்றிலோம். அவன் ஜீவித்திருக்கக்கூடிய நாளிலேயே எம்பெருமானுடைய அனுகிரகத்துக்கு தடை சொல்லாமல் இருந்தாலே அதை பெற்று பெற்றிருப்பான். ஆனா அதை பெறும்படியா இவனுக்கு இல்லை அப்படின்னு. அப்போ இது இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தோம்னா, பகவான் சேத்தனர்களுக்கு அருள் புரிய காத்து கொண்டிருக்கான், கடமைப்பட்டவன். தான் செய்ய நினைத்ததை செய்யக்கூடிய தன்மை அவனுக்கு உண்டு. நிர்ஹேத்துகமாக தானே செய்து விடலாம் அப்படின்னா கூட சர்வஜோபீஹி விஸ்வேஷ சதா காருணிகோபீசன் சம்சார தந்திராவாகித்வான் ரக்ஷாபேக்ஷாம் பிரதீக்ஷதே அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் நமக்கு காட்டியிருக்கு. அவன் எதையுமே எதிர்பார்க்காது நமக்கு அனுகிரகம் பண்ணுவதற்கு காத்து கொண்டிருக்கான், கடமைப்பட்டிருக்கான், செய்ய பாரிக்கின்றான் அப்படின்னாலும் கூட சிறிது நம்மிடத்துல எதிர்பார்க்கின்றான். அப்போ அந்த பகவான் நம்மிடத்துல அப்படி எதிர்பார்க்கிறது தான் என்ன, எதை எதிர்பார்க்கிறான் அப்படின்னா இதத்தான் எதிர்பார்க்கிறான் அப்படின்னு சொல்லிவிட முடியாது, நிஷ்கரித்து சொல்லிவிட முடியாது. ஆனா நாம் செய்யக்கூடிய நன்மையை இவன் விலக்காது இருக்க வேண்டும்ங்கிறதையாவது அவன் எதிர்பார்க்கிறான். எம்பெருமான் நம்மிடத்துல வந்து புகுந்து நமக்கு அனுகிரகம் செய்வதற்கு நாம் விலக்காது இருப்பதை ஒன்றேயாவது அவன் எதிர்பார்க்கின்றான் அப்படிங்கிறதுனால இதையே வைகுண்டஸ்தவத்துல ஆழ்வான் அற்புதமா அருளி செய்கிறார். யத் பிரம்ம கல்பனியுதானுபவேபி அப்படிங்கிற ஸ்லோகத்துல ஷாம்யஸ்யஹோ ததபி சந்தி விராம மாத்ராத் அப்படிங்கிற உயிரான வார்த்தையை கொண்டு இந்த இடத்துல நமக்கு சொல்றார். எம்பெருமானை நாம் விலக்காது இருப்பது, அவனுடைய அனுகிரகத்தை விலக்காது இருப்பதே அவனுடைய நன்மைகளை பெறுவதற்கு சமம். அப்போ சேத்தனன் சுக்கிருத்தமான விஷயங்களை செய்யாமல் போனாலும் போகட்டும், துஷ்கிருத்தமாவது ஒன்றும் செய்யாமல் இருந்தாலே, துஷ்கிருத்தம்னா என்ன? தடுப்பது. எம்பெருமான் நமக்கு அனுகிரகம் பண்ணும்பொழுது அதை தடுக்கிறது, அதை செய்யாமல் இருந்தாலே போரும், அத்தனையே அதையே காரணமா கொண்டு அதைத்தான் கார அடியா கொண்டு எம்பெருமான் நமக்கு அருள் புரிந்து தீருவான் அப்படிங்கிறது கூரத்தாழ்வானுடைய ஸ்ரீசுக்தியில காட்டப்பட்டதான விஷயம். சரி, நாம ஒரு சுக்கிருத்தமும் செய்யாத போது அதை பற்றி சிறிது கூட நமக்கு கவலை கிடையாது. ஏதாவது சுக்கிருத்தம் பண்ணியிருந்தான்னா நமக்கு கவலை இருக்கும். அப்போ எம்பெருமானுடைய Krupa யை பெறுவதற்கு அவனுக்கு எதிரம்பு கோத்து கொண்டோ அதை பெறுவதற்கு தடை செய்து கொண்டோ நாம் இருப்பது அந்த அருள் பெறுவதற்கு தடையாக இருக்கு. எம்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அதைத்தான் துஷ்கிருத்தம்னு காட்டுறார். அதெல்லாம் தடையாக இருக்கு, விபரீத பிரதிகூலங்களாக இருக்கு. அதெல்லாம் இவன் செய்யக்கூடிய செயலை பார்த்து எம்பெருமான் ஐயோ அப்படின்னு சோகிக்கவே நேர்கின்றது. எம்பெருமானுக்கு பரம சோகார்த்தம் இதனாலேயே வருகின்றது. ஆக ராவணன் பிராட்டியை கவர்ந்தது, ஜடாயுவை நலிந்தது, மற்றும் பக பரம பாகவதர்களை எல்லாம் தங்களுடைய குடிகளை எல்லாம் இருக்க முடியாதபடி செய்தது. இதெல்லாம் இதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை எம்பெருமான். இதெல்லாம் ஒரு காரியமா அப்படின்னு பொருட்படுத்தவே இல்லை. அப்படி பொருட்படுத்தாதது எங்கு தெரிகின்றது அப்படின்னா, காகுஸ்தனான எம்பெருமான் ராவணனை பார்த்து இன்னு போய் நாளை வா அப்படின்னு சொன்னானே, அவன் பெருமாள் திருவுள்ளத்தை அறிய பெற்றினான். அதனால கச்சானு ஜானாமி அப்படின்னு பெருமாள் நியமனத்தை இவன் சிறிதும் பெற்றிலன். அப்படி இருந்தா பெற்றிருந்தான்னா போனவன் திரும்பி யுத்தத்திற்கு வந்திருக்கவே மாட்டான். வந்துரு வந்த பொழுதோ அவன் எம்பெருமானுடைய திருவுள்ளத்தை அறிய இல்லவன் என்றுதானே ஆகிறது. ஆக அவன் வராதிருந்தான் அப்படின்னு சொன்னா பெருமாள் அவனையே இலங்கைக்கு அரசனாக்கி இருப்பார். அப்போ இந்த பேற்றுக்கு அவன் அவகாசமே கொடுக்கவில்லை அப்படிங்கிறதுனால இதனையே பெருமாள் என்ன செய்கிறார்? பிரயோஜ பரம பிரயோஜனமாக நினைத்து, ஆக ஒரு சேத்தனனுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு எம்பெருமான் நினைக்க அவன் தடுக்காதிருக்கிறதையே பிரயோஜனமாக நினைத்து எம்பெருமான் அருள் செய்கின்றான். அப்படிங்கிறதுனால இப்ப இவனுக்கு அனுகிரகம் செய்யறது இந்த உடலை காக்கையும் நரியும் கழுகும் தின்ன ஒட்டாமல் விபீஷணா இந்த கர்மங்களை பஞ் கடைசி சம்ஸ்காரங்களை எல்லாம் அந்திம சம்ஸ்காரங்களை எல்லாம் கிரமத்திலே நீ செய்ய வேண்டும். அதனால நீ செய்ய வேண்டாம், நீ செய்ய வேண்டாம்னு உனக்கு தோணினது செய்யாது இருப்பாயாகில் நானே செய்வேன், மரணாந்தாணி வைராணி அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்துல உயிரான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி எம்பெருமான் தன்னுடைய பராக்கிரமங்களிலே வீரியமான சௌரிய பராக்கிரம வீரியத்தை இந்த சம்பவங்கள் மூலமாகவும் நமக்கு காட்டுகின்றான் அப்படிங்கிறதும் தெரிய வருகின்றது.